ஆஹா, என்ன மீனை வாங்குறது, எல்லாமே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நீங்கள் திணறி போயிருவீங்கங்க. இது எல்லாமே வெள்ளை வாவல். அது கண்ணை பாருங்கள், அதோட ஸ்கின்னும் பாருங்கள், அப்படியே ஷைனிங்காக பொரிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். வேஸ்டேஜே இல்லாத மீனுங்க. சும்மா முழுசாக தோசைக்கல்லில் வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு பொரித்து சாப்பிடுங்க, வட்டி சோறு சாப்பிட்லாங்க. அடு அடுத்தது காளாங்க. எப்படி இருக்கான் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. அடடா, இதை குழம்பு வச்சாலும் சரி வறுத்தோம்னாலும் சரி சத்து நிறைஞ்ச மீனுங்க. சத்து மட்டும் கிடையாது, ருசியாகவும் இருக்கும். இதில் ஒமேகா த்ரீ அதிகங்க இந்த மீனில். இருக்கிற மீன்லேயே காளா மீனில் தான் அதிகம். அதனால தான் இது ரொம்ப சத்து நிறைஞ்சதுங்கிறோம். அடுத்தது ஒரிஜினல் கடல் கொடுவாங்க. இதை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்குங்க. வறுத்து சாப்பிட்டோம்னாலும் சரி, நடுமுள்ளு மட்டும்தான். போன்லெஸ் போட்டோம்னா அது பாட்டுக்கு சாதம் இறங்கிக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது மடவா. இவன் மட்டும் என்ன லேசு பாசமாங்கிறீங்களா? அப்படி தான் இருப்பான். குழம்பு வச்சு பாருங்களேன், அப்படி தான் இருக்கும். எங்ககிட்ட மடவாவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது பாருங்களேன், எல்லாமே எக்ஸ்போர்ட் இறால், பெரிய இறால், கடல் இறால், எஸ்என்னும் கழந்தானும் கலந்து வந்திருக்கு. இதை வந்து பொரித்து சாப்பிட்டோம்னாலும் அப்படியே வெறும் தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பெரிய இறால் இது ருசியாக இருக்காது, வேக ரொம்ப நேரம் ஆகும், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது சின்ன இறாலுங்க. இதுவும் கடல் இறால் தான். நீங்கள் பெருசு வாங்கினாலும் சரி சின்னது வாங்கினாலும் சரி வேகிற நேரம் என்னவோ ஒரே நேரம் தாங்க. இதெல்லாம் எல்லா காயும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்படி இருக்கு பாருங்க. அடுத்தது சங்கராங்க. சங்கரா எல்லாமே வெள்ளை சங்கரா. சங்கராவே நம்ம வெரைட்டியாக போடுவோம். இந்த சங்கரா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பெருசாக வேணாலும் இருக்குது, சின்னதாக வேணாலும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணால் வாங்கிக்கலாம். முழுசாக நீங்கள் குழம்புல போடலாம், முழுசாக பொரிக்கலாங்க. பொரிக்கும் போது மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏ பிங்க்கு சங்கரா தான் ஃபஸ்ட்டு ருசிங்க. அடுத்தது நண்டுங்க. ஆண் நண்டும் இருக்குது, பெண் நண்டும் இருக்குது. எவ் நல்ல பெருசாகவும் இருக்குது, சி ஒரு மீடியம் சைஸும் வச்சுருக்கோங்க. ரொம்ப சின்னதாக இல்லை நம்மளுக்கு இன்றைக்கி நண்டு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ஆண் நண்டை விட பெண் நண்டு சுவை அதிகங்க. அதுலேயும் சென நண்டு அவ்வளோ தித்திப்பாக இருக்குங்க. நீங்கள் குழம்பு சென நண்டெல்லாம் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே காரம் போட்டுக்கணும், அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். என்ன தித்திப்பாக இருக்குன்னா சீனியோட தித்திப்பு இல்லைங்க. ஒரு மீன் சுவையாக நண்டு சுவையாக இருந்ததுன்னா ஒரு தித்திப்பு இருக்குங்க. அடுத்தது தூண்டி வெலை மீனுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். கண்ணெல்லாம் பாருங்களேன். இது எப்பொழுதுமே வலை மீனை விட தூண்டில் மீன் எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, ருசியாகவும் இருக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொடுவா மாதிரியே தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி அவ்வளோ ருசியாக இருக்கும். நடுமுள் மட்டும்தான்.
எப்படி இருக்கான் பாருங்க. அடுத்தது மொரட்டு கண்ணாடி பாருங்க. இதை நீங்கள் ஒரு திரையை வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ரெண்டு பேராக வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். எப்படி ஃப்ரிட்ஜை விட பெருசாக இருக்கான் பாருங்களேங்க. இருக்கிற பாறையிலே ஃபஸ்ட்டு கண்ணாடி பாறைங்க, அப்புறம்தான் தேங்காய் மஞ்சப்பாறை தேங்காய் பாறை வரும். கண்ணாடி பாறை சாப்பிட்டவங்க இதுலேருந்து மாறவே மாட்டாங்க. என்கிட்ட சுவை அப்படிங்க. அதுவும் இந்த மாதிரி மொரட்டு பாறைலாம் குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெண்ணெயாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுலேயும் அவ்வளோ சத்து இருக்குங்க.